الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்தினுடைய விஷயங்களிலே இரண்டு அம்சங்கள் முக்கியமானது. ஒன்று ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இந்த இரண்டும் தான் முழு ஷரியத்து. ஆனால் இதிலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது ஹுக்கூக்குல் இபாத். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் எந்த அளவுக்கு மக்கள் மும்முரமாக கவனமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி மார்க்கம் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து வலியுறுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றாவிட்டால் அதற்காக பல எச்சரிக்கைகளை சொல்லியிருக்கிறான். தன்னுடைய கடமைகள் ஏதாவது குறை இருந்தால் கூட மன்னித்து விடலாம். பொதுவாக இந்த உலகத்திலே நாட்டிலே பார்க்கிறோம், பல நீதிமன்றங்கள், ஆயிரக்கணக்கான நீதிமன்றங்கள் இருக்கிறது. எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்குகள் தேங்கி கிடக்கிறது. அது தீர்வு செய்யப்படாமல் இருக்கிறது என்று சொன்னால் அவை அனைத்தும் ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் முறை தவறி அங்கே அடுத்தவர்கள் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறார்கள், மற்றவர்களுடைய பணம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்தவர்களுடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, குடும்ப பிரச்சனை, இப்படி ஏராளமான பிரச்சனைகள் தான் நீதிமன்றங்களிலே வழக்குகளாக இருக்கிறது. இந்த நிலையைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மக்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை சஹாபாக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய சுனன் திர்மிதியிலே இந்த ரிவாயத்தை கொண்டு வருவார்கள். மனில் முஃப்லிஸ் என்று சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள். மனில் முஃப்லிஸ், ஏழை என்றால் யார்? முஃப்லிஸ் என்று சொன்னால் பரம ஏழை, ஒன்றுமே இல்லாதவன். அதாவது ஒன்று இருக்கிறது ஃபகீர், மிஸ்கீன் என்று சொல்வார்கள். இன்னொன்று இருக்கிறது அல் முஃப்லிஸ், ஒன்றுமே இல்லாதவன், அறவே எதுவுமே இல்லாதவன், போண்டியாகி போனவன். அப்படிப்பட்டவன் முஃப்லிஸ் என்றால் யார்? அப்படிப்பட்ட வறியவன் யார் என்று சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள். சஹாபாக்களிடத்தை கேட்கும் பொழுது யதார்த்தமான பதிலை தான் சொல்வார்கள். ஒன்று அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தெரியும் என்று சொல்வார்கள், அல்லது யதார்த்தமான பதில் என்ன? ஏழை என்பவன் யார்? நம்மிடத்திலே யாரிடத்திலே தீனார் திருகம் இல்லையோ, காசு பணம் இல்லையோ அவன் தான் ஏழை. இதுதான் எங்களிடத்திலே அறிமுகமான முஃப்லிஸ் என்று சஹாபாக்கள் எல்லாம் பதில் கொடுத்தார்கள். இது யதார்த்தமான பதில். யார் ஏழை? யாரிடத்திலே காசு பணம் இல்லையோ அவர்கள் ஏழை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே மனில் முஃப்லிஸ் என்று கேள்வி கேட்டது இதை விளக்குவதற்காக அல்ல. இது பூரா உலகத்துக்கும் தெரியும். ஏழை என்றால் யார்? காசு பணம் இல்லாதவன் ஏழை என்பதை முழு உலகமும் சொல்லும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். பிறகு நபி அவர்களே அதற்கு விளக்கம் சொன்னார்கள். இல்லை, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே, ஆகிரத்துடைய விஷயத்திலே, ஷரியத்துடைய பார்வையிலே உண்மையிலேயே ஏழை முஃப்லிஸ் என்றால் யார் தெரியுமா? அவரிடத்திலே பணம் காசுகள் எல்லாம் இருக்கலாம், அதை பற்றி இங்கே பேச்சில்லை.
கியாமத்திலே அவர் வருவார், தன்னுடைய தொழுகையை கொண்டு வருவார், தன்னுடைய ஜக்காத்தை கொண்டு வருவார். பி ஸலாத்திஹி வ ஜகாத்திஹி, ஏராளமான அமல்கள் செய்திருப்பார், ஏகப்பட்ட அமல்கள் செய்திருப்பார், நிறைய தொழுதிருப்பார், நிறைய ஜக்காத்து கொடுத்திருப்பார். அப்படிப்பட்ட நிலையிலே அல்லாஹுவை சந்திக்க வருவார். ஆனால் நிறைய இபாதத்துகளை செய்த அந்த மனிதர், அவர் அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றியவர், அடியார்களுடைய கடமைகளிலே கோட்டை விட்டிருப்பார். அவர்கள் நிறைய பேருக்கு அநீதி இழைத்திருப்பார், நிறைய பேரை பற்றி புறம் பேசியிருப்பார், அடுத்தவர்களை பற்றி அடித்திருப்பார், உதைத்திருப்பார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இவர் தான் ஏழை. இவர் எப்படிப்பட்ட ஏழை தெரியுமா? கியாமத்திலே இவர் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். நிறைய அமல்கள் இருக்கும், நினைத்துக் கொள்வார், லாரி லாரியாக நம்மிடத்திலே அமல்கள் நிறைந்து கிடக்கிறது, இதை கொண்டு சொர்க்கம் சென்று விடலாம் என்று. ஆனால் இவர் யாருக்கெல்லாம் அநீதி இழைத்தார்களோ அவர்களெல்லாம் ஒவ்வொரு நபராக வருவார். எனக்கு இப்படி செய்து விட்டார், என்னுடைய பணத்தை அபகரித்து விட்டார், என்னுடைய நிலத்தை அபகரித்து விட்டார், என்னை காரணம் இல்லாமல் திட்டி விட்டார், என்னை பற்றி புறம் பேசிவிட்டார், என்னை பற்றி பொய் பேசியிருக்கிறார், என்னுடைய மான மரியாதையை கெடுத்திருக்கிறார் என்று பலவிதமான குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்து ஒவ்வொரு நபராக வருவார்கள். இப்பொழுது இவருடைய தொழுகை எடுத்து அவரிடத்திலே கொடுக்கப்படும், இவருடைய நோன்பை எடுத்து அவரிடத்திலே கொடுக்கப்படும், இவருடைய ஜக்காத்துடைய நன்மைகளை எடுத்து அவரிடத்திலே கொடுக்கப்படும். இப்படி நன்மைகள் எல்லாம் போய்கொண்டே இருக்கும். இப்படியே போய் போய் எல்லா நன்மைகளும் முடிந்து போய்விடும். இவர் எப்படி தன்னுடைய நன்மையின் மீது இருமாப்பாக இருந்தாரோ அந்த எல்லா அமல்களும் முடிந்து போய்விடும். பிறகும் வருவார்கள், இவர் எனக்கு அநீதி இழைத்திருக்கிறார் என்று. கொடுப்பதற்கு எந்த நன்மையும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே அவருடைய பாவம் இவரின் மீது சுமத்தப்பட்டப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சாதாரண விஷயம் அல்ல. நாம் செய்த அமல்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது, ஆனால் நாம் அடியார்களுடைய கடமைகளில் ஒழுங்காக நிறைவேற்றாததன் காரணமாக நிலை எந்த அளவுக்கு மோசமாகிவிடும், அடுத்தவர்களுடைய பாவம் எல்லாம் இவர் மீது சுமத்தாட்டப்படும். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கடைசியாக பின்னால் அவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுவான் என்று. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமைகள் கூட அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல் ஜாமிஉ சகீர் என்ற கிதாபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கியாமத்திலே ஏழு மனிதனுடைய ஏடு எடுத்து வைக்கப்படும். அவனுடைய அமல்கள் மூணு விதமாக இருக்கும். மூன்று விதமான ஏடுகள் இருக்கிறது. ஒன்று இருக்கிறது, அதை அவன் மன்னிக்கவே மாட்டான். இன்னொன்று இருக்கிறது, பரவாயில்லை என்று பொருட்படுத்தாமல் விட்டு விடுவான். இன்னொன்று இருக்கிறது, அவன் தானாக மன்னிக்க மாட்டான், அதற்கு பகரமாக பழி வாங்கியே தீருவான். இந்த மூன்று வகையான ஏடுகள் இருக்கும். முதலாவது அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று இருக்கிறது, அது அல்லாஹுக்கு இணை வைப்பது, ஷிர்கு செய்வது. அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, ஷிர்கை தவிர எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னல்லாஹ லா யுஷ்ரக பிஹி, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சிலை வணக்கத்திலும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பிலும் ஈடுபட்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது. இரண்டாவது இருக்கிறது பொருட்படுத்தாமல் விட்டு விடுவான். அல்லாஹ்வுடைய கடமைகளில் தொழுகையில், நோன்பு, ஜக்காத்தில் ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் சில சமயத்தில் மன்னித்து விடலாம். இதற்கர்த்தம் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லாம வச்சுட்டா பரவாயில்லை, நோன்பு வைக்காம வச்சுட்டா பரவாயில்லை அப்படின்னு யாரும் விளங்கிடக்கூடாது. இது எப்படின்னு கேட்டா, நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருப்பாங்க, சில பிள்ளைங்க ரொம்ப சேட்டை செய்வாங்க, எந்த அளவுக்கு வெளியே போய் ஏதாவது படிய வளர்த்துட்டு வந்துருவாங்க. எப்ப பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளியே போனாலே பிரச்சனை தான். அவனின் மூலமாக பல விதமான தொல்லைகள் வரும். பல பேர் வீட்டுக்கு வருவாங்க, உங்க பையன் இப்படி செஞ்சிட்டான் அப்படி செஞ்சிட்டான். இப்ப அந்த பையனை பார்த்து பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நீ வீட்டுல என்ன வேணாலும் செஞ்சுக்க, நாங்க தாங்கிக்கிறோம், வெளியே போய் ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தம் வந்து வீட்டுல சேட்டை செய்யணுங்கிற அர்த்தம் இல்லை. ஆனால் நாம் பொறுத்துக் கொள்வோம், ஆனால் மற்றவர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். அதே போன்று அல்லாஹுடைய கடமைகளில் சில குறைபாடு இருந்தால் அல்லாஹ்வை மன்னித்து விடலாம். ஆனால் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய மூன்றாவதாக அல்லாஹ் பகரம் வாங்கியே தீர்வான் என்ற ஒரு ஏடு இருக்கிறது என்று சொன்னால் அது அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அந்த கடமைகளை அவன் ஒழுங்காக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அதற்காக கண்டிப்பாக அதற்கு பகரத்தை வாங்காமல் விடமாட்டான். இந்த அடியார்களுடைய கடமையினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படியும் சொல்லுவான், லகத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வ அன்சல்னா மாஹுமுல் கிதாப வல் மீசான். நாம் நபிமார்களை அனுப்பி வைத்தோம். நபிமார்களை அனுப்பி வைத்ததின் நோக்கம் பல நோக்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு இடத்திலே நபிமார்களை அனுப்பி வைத்ததின் நோக்கத்தை இப்படி சொல்லுவான், உலகத்திலே அவர்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது, அநியாயமாக பலவந்தமாக மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு அநீதி வைக்கப்படுமேயானால் அவர்களுக்கு தண்டிக்கப்பட்டு அது அதாவது அதிகார தோரணையிலே அதிகாரத்தின் மூலமாக அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் தான் நான் நபிமார்களை அனுப்புகிறோம் என்று அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்புவதனுடைய நோக்கத்தை கூட இப்படி சொல்லுவான் என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு மகா உயர்ந்ததாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே 13 வருட காலமாக தங்களுடைய நபித்துவத்தை எட்டி வைக்கிறார்கள். மதீனத்து நகரத்திலே வந்து 10 வருடங்கள் வாழ்கிறார்கள். கடைசியாக எந்த வருடம் நபி அவர்கள் மரணிக்கிறார்களோ அந்த வருடத்திலே ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதா என்று நாம் எல்லாம் அறிவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்ற அந்த ஒரு ஹஜ்ஜை செய்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய இறுதி ஹஜ்ஜாக இருக்கிறது. அந்த ஹஜ்ஜினுடைய சமயத்திலே மக்களுக்கு எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் போதிக்கிறார்கள் என்றாலும் கூட அரபா மைதானத்திலே மினாவிலே மக்களுக்கு மிகப்பெரிய பேருரை ஆற்றுகிறார்கள். மக்களுக்கு குத்துபா கொடுக்கிறார்கள். குத்துபத்து ஹஜ்ஜத்துல் விதா என்பது ஹதீஸ் கிரந்தங்களிலே பிரபலமானவை. ஏனென்றால் அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிக்கிறார்கள். உபதேசம் செய்யும் பொழுது மூன்று விஷயத்தை சொல்லி அதனுடைய முக்கியத்துவத்தை விளக்கி வைக்கிறார்கள். ஒரு விஷயம் சொல்கிறார்கள், பாத ஆமி ஹாதா, இந்த வருடத்திற்கு பிறகு நான் உங்களை சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது. இந்த வருடத்திற்கு பிறகு இந்த இடத்திலே எல்லா முஸ்லிம்களும் ஒன்று கூடி இருக்கும் பொழுது நான் உங்களை சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுடைய முடிந்த அந்த வருடத்திலேயே வஃபாத்தாகி விடுகிறார்கள். இன்னொரு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இந்த ஹஜ்ஜத்துல் விதாவுடைய நிகழ்ச்சி இருக்கிறது, நான் இங்கே ஹஜ்ஜினுடைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இங்கே கூடி இருக்கிறீர்கள். இதற்கு பிறகு நான் உங்களை சந்திப்பேனா சந்திக்க மாட்டேனா என்பதும் தெரியாது. அடுத்து சொல்கிறார்கள், இங்கே யார் வந்திருக்கிறீர்களோ அவர்கள் யுபல்லிக ஷாஹித் அல் காயிப, இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு போய் சொல்லிவிடுங்கள் என்ற தகவலையும் அங்கே சொல்கிறார்கள். இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக வேண்டி சில பேர் வராமல் இருக்கலாம், அவர்களிடத்திலே போய் இந்த செய்தியெல்லாம் நான் இந்த பயானிலே எதையெல்லாம் சொல்கிறேனோ அதையெல்லாம் போய் மக்களிடத்திலே போய் எட்டி வைத்து விடுங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குத்பா கொடுக்கிறார்கள். அதிலே சொல்லக்கூடிய விஷயங்களில் பெரும்பாலானவை மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை பற்றி தான் சொல்கிறார்கள். மனிதர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது, மக்களில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை, எல்லோரும் சமமானவர்கள், அவர்களை கொலை செய்து நீங்கள் குற்ற வெறியர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று பல விஷயங்களை சொல்கிறார்கள். இபாதாத்துகளை பற்றி சொன்னதெல்லாம் மிக குறைவோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சொன்னது மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி தான். அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். நாம் அதிலே ஒரு கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்த தினங்களிலே அந்த கடமைகள், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் முக்கியமானவை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த விஷயத்திலே நாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே போன்று பொதுவாக எப்பொழுதும் சில சட்டங்களை சொல்வதும் பழக்கம் இருக்கிறது. சில ரெண்டு விஷயங்களை பற்றி, அதாவது தொழுகையினுடைய விஷயத்திலே ஒது செய்வது கட்டாயம், எல்லோருக்கும் தெரியும். ஒது இல்லாமல் தொழுகை கூடாது, ஒது இல்லாமல் தொழுகை கூடாது. ஒது இருக்கிறதே மிஃப்தாஹுஸ் ஸலா, தொழுகையின் திறவுகோலே ஒதுதான். ஒது செய்யாமல் ஒருவர் வேண்டுமென்றே தொழுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். வேண்டுமென்றே ஒது செய்யாம வந்து நிற்கிறார், வந்து வேண்டுமென்றே தொழுகிறார் என்று சொன்னால் புக்கஹாக்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள், அவர் குஃப்ருடைய பயம் இருக்கிறது, அவர் காபிராகி விடுவார் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறார். ஒது இல்லாமல் ஒருத்தர் ஒரு கூட்டமாக இருக்குது, பெரிய கூட்டமாக இருக்குது, ஒது இல்லாமல் நிற்கிறாரு, போய் ஒது செய்யக்கூடிய நிலையும் இல்லை, சூழ்நிலையும் இல்லை, கூட்டத்தை விட்டு வெளியே போகவும் முடியாது. இப்படிப்பட்ட நிலையில தொழுகை நடந்து கொண்டிருக்குது, தொழாம இருக்கணும், இல்லை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்துச்சுன்னா கூட இப்படியும் ஒரு விஷயத்தை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல கூட நீங்க சும்மா தக்பீர் கட்டுற மாதிரி நடிச்சுக்கங்க, தொழுகையை நியத்து வைக்காதீங்க, தொழுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏனென்றால் ஒது செய்யணும், ஒது இல்லை என்று சொன்னால் அங்கே ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை இருந்தால் தயமும் செய்ய வேண்டும். எனவே ஒது இல்லாமல் வேண்டுமென்று நீங்கள் தொழுவதாக தக்பீர் கட்டிவிட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டுமே வெளியேறிவிடக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய முக்கிய கடமை அவர் கேலி செய்துவிட்டார் என்பதற்காக வேண்டி. எனவே இது மாதிரியான விஷயங்களை நாம் கவனத்தில் வைத்து அல்லாஹ் தஆலா அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ்.